நான் தான் ஆதியிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் முப்பத்தெட்டு முறை பேசியும் ஒரு சுமூகமான முடிவு ஏற்படாத காரணத்தால் தான் நாங்கள் நடுவர் மன்றத்துக்கு வருகிறோம் அப்பொழுது வி பி சிங் அவர்கள் சொன்னார்கள் எனக்காக ஒரு தரம் பேசி பாருங்கள் என்று சொன்னார்கள் நேரடியாகவே பட்டேலும் கலைஞரும் ஏன் தேவகவுடா அப்பொழுது பிரதமர் அவரையும் வைத்துக்கொண்டு பேசினோம் அப்பொழுது மூன்று நாள் பேசியும் கர்நாடகா ஹவுஸ் இருக்கு அதுக்கு போய் பேசியும் நடக்கல ஆகவே பேச்சால் இந்த ப்ராப்ளம் தீராது என்ற முடிவை நாங்கள் மத்திய சர்க்காருக்கு அறிவித்த பிறகுதான் பிபி சிங் அவர்கள் இனி வேறு வழி இல்லை நடுவர் ஒன்றை அமைக்க உத்தரவிடுகிறேன்னு சொன்னார் ஆகவேண்டும் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை தடுத்திருக்கிறோம் இப்போ நான் மறுபடி போய் பேச என்ன ஆகும்னு கேட்டால் எல்லா வழக்கு எல்லாத்துக்கும் வழக்கமுடியை நமக்கு உரியானது எந்த வழக்கு போனாலும் ஒரு டிஃபென்ஸ் எடுக்கும் கர்நாடகா நாங்கள் பேசி தீர்த்துக்கொண்டு உடனே சுப்ரீம் கோர்ட்டில் போக்கு போயிட்டுருந்தோம் ஆக அது எல்லாவது இழுக்குமே தவிர முடியாது உதாரணத்துக்கு கொண்டு சொல்கிறேன் இப்போ ரெண்மணி ஆற்றில் மார்க்கண்டி ஒன்று கட்டுறாங்க அதுக்கு நாமும் நடுவர் மன்றம் கேட்டோம் ஆனால் இதுவரையில் நாங்கள் பேசுறோம் பேசுகிறோம் பேசிடு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு இன்னும் பேச்சு நடக்கலை ஆகையினால் பேச்சுவார்த்தையில் மூலம் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்வது தற்கொலைக்கு சமம் கனிம வளங்களுக்கு மாநில அரசுகளே வரி விதிக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அதை பற்றி என்ன சொல்றீங்க அதிகாரம் இல்லை வரவேற்கத்தக்கதுதான் இது குறித்து முதலமைச்சர் அவர்கள் விரைவில் ஒரு குடி முடிவு எடுப்பார்கள்

நீர்வளத்துறை சரி பண்ணலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு விவசாயிகளுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எல்லா இடங்களிலும் வழக்கத்துக்கு மாறாக கோடை காலத்திலேயே நாங்கள் மழை வந்தால் நின்று விடும் என்று எல்லா இடங்களிலும் சீராக பண்ணி ஒவ்வொரு ஏரியாவையும் போய் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பார்த்து சரியாக செய்திருக்காங்க மற்றொரு சட்டி கட்டி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஆக சும்மா இங்கே எங்கள் ஊருக்கு வரலாம் எங்கள் ஊருக்கு வரலாம் அவங்களுக்கு வர யாரும் ஒரு சின்ன ஊராக இருக்கும் அதுக்கு வராமல் இருக்கும் சார் வயநாடு விவகாரத்தில் அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு முன்கூட்டியே நாங்கள் வந்து கேரள அரசுக்கு சொல்லியிருந்தோம் இது போல பாதிப்பு வருது ஆனால் பினராயி விஜயன் வந்து அதை வந்து கண்டுகொள்ளு மத்திய அரசு இப்போ அவங்க மேலே சாட்டுறாங்க இதே மாதிரி வெள்ளப்பெருக்கு வரும்போது தமிழகத்தையும் அவங்க வஞ்சித்தாங்க அவர் பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு சொல்ல அவர் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம்ன்றார் அவங்க என்ன சொன்னாங்கன்றத பினராயி விஜயன் படிக்கிறார் ரொம்ப தான் இருக்கும் வராது வந்தால் கூட அவ்வளோ மீகராசமான இருக்காங்க இது மாதிரி பிறலை ஏற்படுற சொல்றாங்க அதனால் பொதுவாக சொல்லிட்டு சொன்னாங்களே எந்த அளவுக்கு சொன்னோம் என்றுதான் அவர் சொல்ற படித்து காட்டியிருக்கார் அது விஜயன் சொல்கிறது தான் மப்பனா விஜயன் அவர்கள் சொல்வது தான் உண்மை